Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இத்தனை நாளாக இந்த டம்ளர் நம்ம கிச்சனில் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இந்த டம்ளரை வச்சு கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில சமயங்களில் நம்ம ரசத்துக்கு இல்லைன்னா ஒரு சில பொருட்களை பார்த்திங்கன்னா பூண்டு தட்டுற வேலை இருக்கும். அந்த மாதிரி இடிகளோ இடிக்கட்டையோ ஒரு சில வீட்டில் இருக்கும், ஒரு சில வீட்டில் இருக்காது. இருக்காத பட்சத்தில் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுப்பாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே பூண்டு வச்சு இந்த மாதிரி கிளாஸை வச்சு நீங்கள் தட்டுனீங்கன்னா அழகாக வந்து நம்ம இடிகளில் தட்டினா எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3-4 பூண்டுக்குன்னு நம்ம இடிகளை எடுத்து தட்டி அதை கழுகுற வேலையே பெரிய வேலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சுலபமாக கிளாஸை வச்சு அழகாக தட்டி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸு நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. நம்ம வீடுங்களில் அரிசி மாவோ கோதுமை மாவோ சலிக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி சல்லடை வச்சுருப்போம். ஸோ இது மாதிரி நம்ம சலிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம சலிக்கிற இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு எல்லாமே கொட்டிரும். ஸோ இது சலிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள் வேலையாக இருக்கும். சலிச்சதுக்கப்புறம் இது எல்லாமே சுத்தம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மாவெல்லாம் செதறாமல் சூப்பராக வந்து எந்த இடத்துலையுமே படாமல் க்ளீனாக வந்து நம்ம சலிக்கிற இடம் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டம்ளரில் இந்த மாதிரி மாவை கொட்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோவில் காட்டின மாதிரியே டம்ளர் மேலே அந்த சலடையை வச்சு திருப்பியும் வந்து கவுத்திட்டு நீங்கள் இந்த மாதிரி சலிச்சு எடுத்தீங்கன்னா ஒரு சொட்டு மாவு கொடி நீங்கள் சலிக்கிற இடத்த சுற்றி படவே படாது, க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சலிக்கிறனால நீங்கள் ஈஸியாகவுமே சலிச்சு எடுக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நம்ம சலிக்கிறனால நம்ம அதாவது மாவை சலிக்கிற இடம் சுற்றி பார்த்திங்கன்னா மாவு கொட்டியிருக்காது. நம்ம வேலையுமே சுலபமாக முடியும். அந்த இடத்தையுமே வந்து துடைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நான் சலிச்சதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு நீங்களே இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், சலிச்சு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சொட்டு மாவு கொடி இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் எடுத்தது கையில் வந்து தடவி காட்டுறேன். ஒரு சொட்டு மாவு கூட இருக்காது. நல்லா சூப்பராக க்ளீனாக வந்து மாவு எங்கேயுமே செதறாமல் அந்த நம்ம சலிக்கிற பாத்திரத்துக்குள்ளேயே போய் விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வீடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி கட்டை இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டி பாருங்களேன், சுலபமாக உருட்டிடலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு கவர் தான் எடுத்துக்கோங்க. சேமியா அரிசி இதெல்லாம் வாங்கினா நம்மளுக்கு ஒரு கவர் கிடைக்கும்ல. அரை கிலோ பேக்கெட் ஆகட்டும், இல்லை 1 கிலோ பேக்கெட் ஆகட்டும். ஸோ அதில் வந்து மாவு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக ஆயில் மட்டும் டிப் பண்ணிவிட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் உருட்டி எடுங்களேன். சூப்பராக வந்து நம்ம பூரிக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவை வந்து லைட்டாக எண்ணெய் டிப் பண்ணி எடுத்தாச்சு. கவரை க்ளோஸ் பண்ணிடுங்க.
க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து டம்ளரை ஒரு 2 உருட்டு இந்த மாதிரி உருட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து கவர் இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி திருப்பிட்டு திருப்பி ஒரு 2 உருட்டு இப்படி உருட்டுனீங்கன்னா சூப்பராக நம்ம ரொட்டி கட்டையில் எப்படி உருட்டினா வந்து நம்மளுக்கு கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பர்ஃபெக்டான ஷேப்பில் சூப்பராக வந்து மாவு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா உருட்டி வந்தாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சப்பாத்தி கட்டை இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி கூட கவரில் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதும். வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்காகட்டும் இட்லிக்காகட்டும் மாவு அரைச்சி வச்சோன்னா புளிக்கவே புளிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் மாவை வந்து ஊற வச்சு பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு புளிச்சு கிடைக்கும். ஒரு சில கைக்கெலாம் பார்த்தீங்கன்னா என் கைக்கு புளிக்கவே மாட்டேதுன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசி உளுந்து ஒரே டைமில் தான் வந்து ஊற வைப்பேன். ஒரு சிலர் தனித்தனியாக உங்களோட நீங்கள் எப்படி ஊற வைப்பீங்களோ அதே மாதிரி ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து நீங்கள் ஊற வைக்கிற மெத்தட் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாவு நம்மளுக்கு புளிச்சு கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, தண்ணி ஊற்றிக்குங்க அதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குக்கர் வந்து கரெக்டாக உள்ளே போகணும். அந்த அளவுக்கு நம்ம எடுக்கக்கூடிய பாத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கணும். இப்போ குக்கரில் சென்டராக வந்து டம்ளரை வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை சுற்றி அதாவது டம்ளர் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த மாவை வந்து அதுக்குள்ளே அந்த குக்கருக்குள்ளே ஊற்றிடுங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மாவு உள்ளே ஊற்றியாச்சு. க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த குக்கரை தூக்கி நம்ம அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு காட்டன் துணியும் இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நைட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் பாருங்கள், செம்ம சூப்பராக வந்து மாவு புளிச்சு கிடைக்கும். எப்படியாப்பட்ட அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிலாம் வந்து ரொம்ப வந்து குளிரான இடத்துல இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து மாவு புளிக்கவே புளிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மாவு சூப்பராக நம்மளுக்கு புளிச்சு கிடைக்கும். இப்போ பாருங்கள், டம்ளருக்கு கீழே இருந்துச்சு மாவு, இப்போ பாருங்கள் மேலே எலும்பி வந்திருக்கு. அந்தளவுக்கு சூப்பராக. இப்போ பாருங்கள், ஸ்பூனு வச்சு எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு பாருங்கள் சூப்பராக வந்து நம்மளோட மாவு நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அதுக்காக வந்து நம்ம இந்த டம்ளரை வந்து இத்தனை நாள் வந்து இதுக்கு கூட யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இந்த டிப்ஸு பார்த்த பிறகு உங்களுக்கே வந்து ஷாக் ஆகும். ஏன்னா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெசிபியை வந்து ரெடி பண்ணலாம். ஏன்னா அந்த ரெசிபிக்கும் இந்த டம்ளருக்கும் சம்மந்தம் உண்டு, அதுக்காக தான். ஸோ இப்போ நான் வந்து பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். பஜ்ஜிக்கு பார்த்தீங்கன்னா வாழைக்காவை இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஸோ இப்போ நம்ம கடைகளில் பஜ்ஜி மாவு மிக்சர் வாங்காமல் வீட்லேயே சூப்பராக ஒரு பஜ்ஜி மாவு மிக்சரை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். 150 கிராம் 150 கிராம் வந்து 2 முறை சேர்த்துருக்கேன். மொத்தம் 300 கிராம் அளவு கடலை மாவு. இந்த அளவுகளோடு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வேணும்னும் போது நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 150 கிராம் 150 கிராம் கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் 300 கிராம் அளவு கடலை மாவுக்கு ஒரு 50 கிராம் அளவு நம்ம அரிசி மாவு இதில் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கடைகள்லாம் அதிக விலை கொடுத்து நீங்கள் வாங்காமல் வீட்டிலேயே இந்த மாதிரி சுலபமாக செஞ்சு வச்சுக்கலாம். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா 50 ரூபா 60 ரூபா கிட்ட விற்கிது பஜ்ஜி மாவு மிக்சரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா வேணும்னும் போது நீங்கள் பஜ்ஜி வந்து சுட்டு சாப்பிட்டுக்கலாம். வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வர போகிறாங்கன்னா இந்த மாதிரி ரெடிமேடாக வந்து வெளியே இருந்து வாங்காமல் வீட்லேயே சுலபமாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிளகாய் பொடி போட்டுக்கலாம் இந்த பஜ்ஜி மாவுக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் உப்புமே சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கம்மியாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஓமம் பொடி கூடி கையில் வந்து நல்லா பிசைஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பஜ்ஜி உடனே சுட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சோடா மாவு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னா நீங்கள் சுட போடுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி நீங்கள் சேர்த்தா போதும். ஏன்னா வந்து சோடா மாவு நீங்கள் ஆரம்பத்துலேயே சேர்த்துட்டிங்க அப்படின்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா பஜ்ஜியில் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் சுட போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி சேர்த்தா போதும். நான் உடனே சுடுறதுனால நான் உடனே போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் வந்து தண்ணியை வந்து எக்காரணத்தை கொண்டு சேர்த்துடக்கூடாது. நல்லா வந்து ஒரு விஸ்கோ எதுனா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்றோட மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பஜ்ஜி மாவு மிக்சர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா வேணும் போது நம்ம எடுத்து பஜ்ஜி கூடி சுட்டுக்கலாம். அழகாக அதிக விலை கொடுத்து கூடி வெளியே வாங்க வேண்டியதில்லை. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெளியே பேக்கெட்டில் எப்படி வாங்கினா கிடைக்குமோ பஜ்ஜி மாவு மிக்சர் அதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா எடுத்ததுமே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நம்மளுக்கு இந்த பஜ்ஜி மாவு மிக்சர் வரணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த மாவில் நல்லா முக்கி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லைன் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். லைன் போட்டால் கரெக்டாக அது தெரியணும். இதுதான் வந்து கரெக்டான பதமே நம்ம பஜ்ஜி சுடுறதுக்கு. இப்போ டம்ளரை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து பஜ்ஜியெல்லாம் சுடுறதா இருந்தால் வாழைக்காவை நம்ம பஜ்ஜி மாவு மிக்சரில் வந்து டிப் பண்ணி எடுத்து ஆயிலில் போடுவோம். அந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா நம்ம சுடுற இடத்த சுற்றியுமே வந்து அந்த மாவு கொட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி டம்ளரில் இந்த மாவை ஊற்றிக்குங்க. நம்ம ரெடி பண்ண பஜ்ஜி மாவு மிக்சரை இப்போ பாருங்கள், ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கிளாஸில் ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் சுடுறதுனால பஜ்ஜி மாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும். அந்த இடத்த சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மாவு கொட்டாது. இப்போ பாருங்கள், கரெக்டாக பர்ஃபெக்டாக சூப்பராக வந்து கிளாஸ்க்குள்ளே போட்டு நம்ம எண்ணெயில் போட்டாச்சு. இந்த மாதிரி பண்ணுறனால அந்த வாழைக்காலையும் பார்த்திங்கன்னா நல்ல மாவு பிடிச்சிருக்கும். அதே சமயத்தில் கிச்சனை சுற்றியுமே வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா க்ளீன் பண்ணுற வேலையே இருக்காது. நல்ல நீட்டாக இருக்கும் கிச்சனு.
இப்போ பாருங்கள், பஜ்ஜி வந்து மேலே நல்லா இந்த மாதிரி எலும்பி வரணும். எலும்பி வரும்போது திருப்பி விட்டுருங்க. எப்பவுமே பஜ்ஜியெல்லாம் போடுறதா இருந்தால் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சுட்டு எடுக்கணும். பாருங்கள், கடைகளில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளுக்கு நல்லா புசு புசுன்னு பஜ்ஜி கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நல்ல டேஸ்டியான நல்ல புசு புசுன்னு பஜ்ஜி வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் புது புது வீடியோலாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னோடய வீடியோவில் அப்லோட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.